இல்லை, இது அதிகாரிகள் பிரச்சனை தான். அதிகாரிகளையும் ஆட்சியாளர் நம்ம ஒன்றா சேர்த்து பார்க்க வேணாம். இப்போ மாண்புமிகு முதலமைச்சருக்கெல்லாம் தெரியுமா என்னோட வேதனைன்னா, என் அருமைக்குரிய அண்ணன் நீர்வளத்துறை அமைச்சர் எப்படி அவருக்கு வேதனை, நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன், என் தொகுதியை சார்ந்தவங்க வேதனைப்பட்டிருக்காங்க, அங்கே இருக்கிற உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் வேதனையில் இருக்காங்க. இவர் ஏன் வேதனைப்படுறாரு? வேதனைப்படுறவங்க நாங்கள் தானே, வருத்தப்படுறவங்க நாங்கள் தானே. நாங்கள் என்ன கேட்டுட்டோம்? எங்களை முதன்மை விருந்தாளியா உட்கார வைங்க நான் கேட்டோம். நாங்கள் படையல் போடுறதுல எங்களுக்கு சாப்பாடு கொடுனா கேட்டோம். ஒரு இன்டிமேஷன், ஒரு தகவல் சொன்னால் அந்த கிராமத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த தண்ணி போதோ அந்த கிராமத்துக்கு ஃபோன் பண்ணி ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி டாம் டாம் போட்டு சொன்னாங்கல்ல, நாளை ஏரி திறக்க போகிறார்கள், பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும், ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் அந்தந்த கிராமத்தை பாதுகாக்க வேண்டும் சொன்னாங்களா இல்லையா? இதை நான் வரலாறையே மறைக்கணும்னு நினைச்சா எப்படி அது அதிகாரிகள் சேர்ந்து?
சார், நீர்வளத்துறையில
நான் எனக்கு உண்மையிலேயே அது எனக்கு வருத்தங்க. நான் என்ன சொல்றேன், நான் நான் வந்து எதையுமே கேட்கல.
நீர் நீர்.
நான் நான் சட்டமன்ற உறுப்பினர். நான் என்ன சொல்ல போனால் எங்கள் கலெக்டர்கிட்ட பேசி நான் ஆறு மாதம் ஆகுது. என் கலெக்டர்கிட்டே பேசுகிறேன். ஏன் பேசுறது இல்லைன்னா அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க, நான் பேசுகிறேன். ரைட், ஒரு பெண்மணி திறமையாக செயல்பட்டுட்டோம், அவங்க விஷயத்தை தலையிடவே வேணாம். நான் ஏதாவது எனக்கு என்ன கூட எங்கள் பொறுப்பு அமைச்சர்கிட்ட பேசிடுறேன், மாவட்ட அமைச்சர்கிட்ட, ஆனால் இது மாதிரி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. எங்கேயும் முரண்பட விரும்பல. ஒரு நல்லாட்சி நடக்குது, மாண்பு முதலமைச்சர் இரவு பகலமாக உழைச்சிட்டு இருக்காரு, ஒரு ஒரு இடத்துல ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ மாண்பு முதலமைச்சருக்கோ எந்தவித குந்தகமும் விளைவிக்க கூடாது, நாங்கள் அமைதியாக இருக்கோம். அப்போ இது வந்து செய்கிற தவறெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது இருக்கு பாருங்க, அதான் வேதனையாக இருக்கு. வேதனைப்படுறவங்க நாங்கள், சங்கடத்தில் இருக்கவங்க நாங்கள், அதிகாரிகளால். இதை தான் கேட்குறோம். இப்போ இதெல்லாம் யார் இப்போ இப்போ எப்படி இட்டுக்கட்டு எழுதுறாங்க, அரசு பற்றி எழுதுறாங்க? ஆட்சிக்கும் அரசுக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவங்க தாந்தோணித்தனமாக செய்கிறாங்க. யாரோ மேலே இருந்து சொல்கிறாங்க அதிகாரிகள், கூப்பிடாத, அவங்கள எதுக்கு கூப்பிடணும், அப்படி மேண்டேட்டரி கிடையாது அப்படின்னா என்ன இது?